எண்ணம் அழகானால் எல்லாம் அழகாகும். R News Tamil YouTube channel.
Madurai மாவட்ட செங்குந்த மகாஜன சங்கத்தின் சார்பில் ஐம்பது ஆண்டுகள் கடந்து உள்ளது. இதனுடைய பொன்விழாவை கருதி அதிலே இந்த பொன்விழாவினுடைய மலரை வெளியிட வேண்டும் என்று சொல்லி எனக்கு அழைப்பு கொடுத்திருந்தார்கள். இந்த சமுதாயத்தை சார்ந்தவர் என்கிற முறையிலே என் மீது அவர்கள் வைத்திருக்கின்ற மதிப்பு, மரியாதை, நம்பிக்கையினுடைய அடிப்படையிலே இந்த விழாவிலே நான் கலந்து கொண்டிருக்கின்றேன். இந்த விழாவிலே கலந்து கொண்டு பொன்விழா மலரை நான் வெளியிட்டுள்ளேன்.
விஜய் மாநாட்டில் வந்து தலைவரை வந்து அங்கிள் மரியாதை பேசியிருக்காங்க. அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன? ஆளுங்கட்சி இப்பதான் வந்திருக்கிறாரு, கூட்டம் லட்சக்கணக்காக வந்திருக்காரு.
ஒன்னே ஒன்று சொல்லிட்டேன் சார், சூரியனை பார்த்து நாய் குலைக்கும், அதுக்காக சூரியன் வந்து நாய் மேல கோவப்படுறது இல்லை, அவ்வளவுதான். அது நாயின்னு தெரியும், அதை ஏன் போய் நம்ம பெருசா எடுத்துக்கணும்? நம்ம சூரியன் உலகிற்கே வெளி உலக உலகத்திற்கே வெளிச்சம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அதனால அந்த வேலையை மட்டும் நாங்க பார்த்துட்டு இருக்கிறோம்.
விஜய் நாயின்றீங்களா?
எது சார்?
விஜய் நாயின்றீங்களா?
சார், சூரியனை பார்த்து நாய் குலைக்கிறதுன்னு சொல்லி ஒரு ஒரு ஓமை சொல்லியிருக்கிறேன்.
பழமொழி.
அது நீங்க எடுத்துக்கிட்டா அதுக்கு நான் பொறுப்பு இல்லை. நன்றி.
தமிழகத்தில் நிகழ்வுகளை உடன் உடன் செய்திகள் அறிய R News Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் மற்றும் கமெண்ட் ஷேர் செய்யவும்.